ஒரு ஊர்ல சிவா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் ஸ்ரீராமருடைய பக்தனா இருந்தான். சிவா ஆட்டோ ஓட்டி கிடைக்கிற வருமானத்துல அவனுடைய குடும்பத்துக்கான செலவை பார்த்துக்கிட்டு இருந்தான். சிவாவோட பொண்டாட்டி பேரு பிரியா. பிரியா ஆஞ்சநேய சுவாமியோட பக்தையா இருந்தா. அவங்க வீட்டுல ராமர் ஆஞ்சநேயர் சேர்ந்திருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருந்துச்சு. சிவாவும் பிரியாவும் தினமும் அந்த போட்டோவுக்கு பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
இங்க பாரு பிரியா, நான் ஆட்டோ ஓட்ட வெளியில போறேன். வெளியில வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. நீ வெளியில வராத, வீட்லயே இரு.
இல்லைங்க, நானும் ஏதாச்சும் வேலைக்கு போலாம் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க மட்டும்தான் வேலைக்கு போறீங்க, நான் வீட்டுல சும்மா தான் இருக்கேன். அதுக்கு பதிலா நானும் ஏதாவது வேலை செஞ்சேன்னா நீங்க ஆட்டோவுக்கு வாங்கின கடனையாவது தீக்கலாம்ல. ஞாபகம் இருக்குல்ல, ஆட்டோ கடன்ல வாங்கினது.
அட, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கறேன். நீ அமைதியா இரு.
அப்படி சிவா அவனுடைய ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு வெளியில போயிட்டான். இந்த பக்கம் பிரியா எப்பவும் போலவே வீட்லயே இருந்தா. சிவா ஒவ்வொரு நாளும் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சிவாவுக்கு கடன் கொடுத்த சுதர்ஷன் அப்படிங்கிறவரு அவன் முன்னாடி வந்தாரு.
என்ன சிவா, இப்பெல்லாம் உன்னை சரியாவே பார்க்க முடியறதில்லையே. இல்லைங்க ஐயா, இப்பெல்லாம் நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன். அதனால தான் உங்க வீட்டுக்கும் வர முடியறதில்ல. ஒன்றும் இல்லப்பா, எனக்கு உன்னோட ஆட்டோ கொஞ்சம் தேவைப்படுது. உனக்கு தெரியும்ல, என்கிட்ட மாந்தோப்பு இருக்கு. அங்க இருக்கிற மாம்பழங்கள் எல்லாத்தையும் பறிச்சு பட்டணத்துக்கு கொண்டு போகணும். அதுக்கு தான் கொஞ்ச நாளைக்கு உன் ஆட்டோ தேவைப்படுது. ஐயோ, அது எப்படிங்க ஐயா முடியும்? ஆட்டோ இல்லைன்னா என் பொழப்பு எப்படி நடக்கும்? நான் தான் மாசம் மாசம் உங்களுக்கு சரியா வட்டி பணத்தை கட்டிக்கிட்டு இருக்கேனே. இப்போ வந்து ஆட்டோவை கேட்டா எப்படி கொடுக்க முடியும்?
அப்படின்னு சிவா சுதர்ஷன் கிட்ட கேட்டான். ஆனா சுதர்ஷன் எனக்கு ஆட்டோ வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சான். அதுக்கு சிவா சுதர்ஷன் கிட்ட,
இங்க பாருங்க ஐயா, நான் உங்ககிட்ட கடன் வாங்கினது உண்மைதான். ஆனா ஒவ்வொரு மாசமும் வட்டி பணத்தை சரியா தானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா என் மேலேயும் என் பொருள் மேலேயும் உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நான் பணம் கட்டலைன்னா வந்து என் ஆட்டோவை எடுத்துக்கோங்க.
அப்படின்னு சொல்லி சிவா அவனுடைய ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அதை பார்த்து சுதர்ஷனுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு.
அட, கடன் கொடுத்தவன் கடவுளுக்கு சமண்டா. ஆனா இந்த சிவா என்னை மதிக்கவே மாட்டேங்கிறானே. இவனை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். என் கடனை கட்ட முடியாம இவன் தவிக்கணும். இவனோட ஆட்டோவை நான் எடுத்துக்கணும்.
அப்படி சுதர்ஷன் சிவாவை நாசமாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணான்.
அன்னைக்கு இரவு நேரம் சிவா அவனுடைய பொண்டாட்டி கூட சேர்ந்து வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல சுதர்ஷன் சிவாவோட வீட்டுக்கு பக்கத்துல வந்தான். அவன் கையில இருந்த ஒரு தங்க காப்பை எடுத்து யாருக்கும் தெரியாம சிவாவோட ஆட்டோல வச்சுட்டு அங்கிருந்து போயிட்டான். அடுத்த நாள் காலையில சுதர்ஷன் பஞ்சாயத்தை கூப்பிட்டான். அந்த பஞ்சாயத்துக்கு ஊர் தலைவரான ராகவையாவையும் அவன் வர சொன்னான்.
என்ன சுதர்சன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக காலையிலேயே பஞ்சாயத்தை கூட்டி வச்சிருக்கீங்க? ஒன்றும் இல்லைங்க ஐயா, நேத்துல இருந்து என் தங்க காப்பை காணோம். எனக்கு இந்த ஊர்ல இருக்கிற ஆட்டோ டிரைவர் சிவா மேல தான் சந்தேகமா இருக்கு.
அப்படி சுதர்ஷன் சொன்னதுனால ராகவையா சிவாவை பஞ்சாயத்துக்கு வர சொல்லலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அதுக்குள்ள சிவா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு அந்த பக்கமா தான் வந்துகிட்டு இருந்தான். சிவா ஆட்டோ விட்டு இறங்கி ஊர் தலைவரான ராகவையா முன்னாடி வந்து நின்னு இப்படி சொன்னான்.
ஐயா, இந்த காப்பு என் ஆட்டோல இருந்தது. காலையில ஆட்டோவை சுத்தம் பண்ணும்போது இது எனக்கு கிடைச்சது. ஒருவேளை இது இந்த ஊரை சேர்ந்தவங்கள் தான் இருக்கலாம். என் ஆட்டோல ஏறும்போது மறந்து விட்டுருக்கலாம். அதனால தான் இதை உங்ககிட்ட கொடுக்கலான்னு வந்தேங்க ஐயா.
அப்படின்னு சொன்னா சிவா. அத பார்த்து சுதர்ஷன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டான்.
இது இந்த சுதர்சனோடது, திருடிட்டாங்கன்னு பஞ்சாயத்தை கூட்டியிருக்காரு. உன் மேலதான் அவரு சந்தேகமும் சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்குள்ள நீயே காப்பை கொண்டு வந்து கொடுத்துட்ட. பாத்தியா சுதர்சன், சிவாவுக்கு உன்னுடைய காப்பை திருடணும்னு சுத்தமா எண்ணம் இல்ல
அப்படின்னு சொல்லி சிவாவோட கையில இருந்த அந்த காப்பை எடுத்து ராகவையா சுதர்ஷனுக்கு கொடுத்துட்டாரு.
இந்த சிவாவை மாட்டி விடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே. இன்னைக்கு இவன் நேரம் நல்லா இருக்கு போல. எப்படியும் இதே மாதிரி அவன் தப்பிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? இன்னொரு நாள் இவன் கண்டிப்பா என்கிட்ட மாட்டி தான் ஆகணும்.
அப்படி சுதர்ஷன் அவனுடைய மனசுக்குள்ள யோசிச்சு அங்கிருந்து போயிட்டான். இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் இரவு நேரம் சிவாவும் பிரியாவும் அவங்க வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தப்போ மறுபடியும் சுதர்ஷன் சிவாவோட வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வெளியே நிக்கிற ஆட்டோவை பார்த்தான். அவங்க வீட்டுக்கு அவன் திடீர்னு நெருப்பு வச்சுட்டான். அதுக்கப்புறம் ஏதோ தெரியாத மாதிரி அங்கிருந்து போயிட்டான்.
அட, என்ன இது? எப்படி வீட்டுக்கு நெருப்பு பிடிச்சது?
அதாங்க எனக்கு புரியல. அப்படி சிவா பிரியா ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள பிடிச்சிருக்கிற தீய பார்த்து ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. உடனே வீட்டுக்குள்ள இருக்கிற ராமர் ஆஞ்சநேயருடைய படத்தை எடுத்துக்கிட்டு சிவா பிரியா ரெண்டு பேரும் எப்படியோ தப்பிச்சு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நெருப்பு எல்லா இடத்துலயும் பரவி அந்த வீடு சாம்பலா ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில ஊர்க்காரங்க எல்லாரும் வந்து சிவாவோட நிலைமைய பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. இப்ப என்னங்க பண்றது? நாம எங்க போறது?
இது எங்க அப்பா கட்டின வீடு. எங்க அப்பாவோட ஞாபகார்த்தமா இருந்தது. இப்ப இதுவும் எனக்கு இல்லாம போயிடுச்சு. மிச்சம் இருக்கிறது ஆட்டோ மட்டும்தான்.
அப்படி சிவா பிரியா ரெண்டு பேரும் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே வாழ ஆரம்பிச்சாங்க. அங்கேயே சின்னதா ஒரு அடுப்பை ஏற்பாடு பண்ணி அங்கேயே சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமர் ஆஞ்சநேயர் இருக்கிற அந்த போட்டோவை அவங்க மரத்துக்கு பக்கத்துல வச்சு அங்கேயும் அவங்களுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி, நான் ஆட்டோ ஓட்ட போறேன்.
சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க. நான் அப்ப வரைக்கும் இந்த மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கேன்.
வீட்டை விட்டு வெளியில வந்தா உன் மேல வெயில் படும்னு வீட்டுக்குள்ளேயே இருன்னு சொன்னேன். ஆனா இப்ப அந்த வீடும் இல்லாம உன்னை நாள் முழுக்க வெயில்ல விட்டுட்டு போறேன்.
அதெல்லாம் ஒன்னும் பரவாயில்லங்க. வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்துகிட்டு தான் இருக்கும். நாம அனுபவிச்சுதான் ஆகணும். நீங்க கவலை இல்லாம ஆட்டோ ஓட்டிட்டு வாங்க. நான் இங்கேயே உட்காந்து hanuman ஐ பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிடும். அப்படி பிரியா சொன்னதுனால சிவா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு ஊருக்குள்ள போனான். நாள் பூரா ரொம்பவே கஷ்டப்பட்டு சிவா கொஞ்சம் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி அந்த மாசமும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எடுத்துட்டு போய் சிவா சுதர்ஷனுக்கு வட்டி பணத்தை கொடுத்தான். அதை பார்த்து சுதர்ஷன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
நான் இவன் வீட்டையே முழுசா கொளுத்திட்டேன். தன்னம்பிக்கையை விட்டுட்டு நடு தெருவுக்கு வருவான்னு நினைச்சேன். இவனால கடனை கட்ட முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா இவன் கஷ்டமான நேரத்துலையும் கரெக்டா வந்து என் கடனை திருப்பி கொடுக்கறான். இவனை நான் ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டுட்டேன் போல இருக்கு. எப்படியாவது இவனுக்கு இன்னும் தொந்தரவு கொடுக்கணும். அப்பதான் நான் நினைச்சது நடக்கும்.
அப்படி சுதர்ஷன் சிவாவுக்கு இன்னும் நிறைய தொந்தரவுகளை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சான். ஒரு நாள் சிவா பிரியா ரெண்டு பேருமே ஆஞ்சநேயர் கோவில்ல பூஜையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கோவிலுக்கு வெளியே ஆட்டோ இருக்கிறத சுதர்ஷன் பார்த்து அந்த ஆட்டோட பிரேக் வயரை கட் பண்ணிட்டான்.
இப்ப பாக்குறேன் இவனை யார் வந்து காப்பாத்துவாங்கன்னு
அப்படின்னு சொல்லி சுதர்ஷன் அங்கிருந்து போயிட்டான். ஆனா இந்த விஷயம் தெரியாத சிவா பிரியா ரெண்டு பேரும் ஆட்டோல ஏறினாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் தான் சிவாவுக்கு பிரேக் ஒயர் கட் ஆயிருக்கிற விஷயமே தெரிய வந்துச்சு.
ஐயோ பிரியா, பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நேத்து தான் ஆட்டோவை சுத்தம் செஞ்சு எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்தேன். ஆனா இப்ப எப்படி இப்படி நடக்குதுன்னு ஒன்றும் புரியல.
ஐயோ, என்ன கடவுளே இது! ஏற்கனவே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துங்க.
ராமா, இத்தனை வருஷமா நீ எவ்வளவோ கஷ்டம் கொடுத்தோம், நான் எதுவும் சொன்னதில்ல. ஆனா இதுக்கு மேலேயும் கஷ்டம் கொடுத்தினா என்னால தாங்க முடியாதுப்பா.
அப்படி சிவா பிரியா ரெண்டு பேருமே ராமர் ஆஞ்சநேயர்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டாங்க. ஆட்டோ எப்படியோ தடுமாறி எங்க எங்கேயோ போய்கிட்டு இருந்துச்சு. கடைசியில ஒரு பெரிய பள்ளத்தை நோக்கி விழ போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள ஆஞ்சநேயரும் ஸ்ரீராமரும் அவங்க முன்னாடி வந்து நின்னு வேகமா வர ஆட்டோவை கையால தடுத்து பிடிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், அந்த ஆட்டோ அப்படியே அங்கேயே நின்னுடுச்சு.
பிரியா சிவா ரெண்டு பேருமே எப்படியோ உயிர் தப்பிச்சு வெளியில வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஸ்ரீராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் கையெடுத்து கும்பிட்டாங்க.
சாமி, எங்களை காப்பாத்த வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. பக்தர்களுக்கு கஷ்டம்னா கடவுள் நிச்சயமா வருவாருங்கிறத நீங்க மறுபடியும் நிரூபிச்சிருக்கீங்க.
சாமி ஆஞ்சநேயா, நீங்க ராமர் கூட சேர்ந்து வந்து என்னையும் என் புருஷனையும் காப்பாத்தினதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்படி சிவா பிரியா ரெண்டு பேருமே ஸ்ரீராமருக்கும் அப்படியே ஆஞ்சநேயருக்கும் நன்றியை தெரிவிச்சாங்க. இந்த பக்கம் ஆஞ்சநேயர் வந்து சுதர்ஷனை அவருடைய கதையாலேயே பயங்கரமா அடிச்சாரு. ஆனா சுதர்ஷனுக்கு மட்டும் அவனை யார் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியவே இல்ல. இந்த பக்கம் ஸ்ரீராமர் பிரியாவுக்காகவும் சிவாவுக்காகவும் ஒரு அழகான வீட்டையும் உருவாக்கி அவங்களுக்காக கொடுத்தாரு. அப்படி ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் சிவா பிரியா ரெண்டு பேரையுமே காப்பாத்தி அவங்கள நல்லபடியா வாழ்த்திட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. ஒரு ஊர்ல வினித் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் ஸ்ரீராமனுடைய பெரிய பக்தனா இருந்தான். வினித்தோட அம்மா பேரு கமலா, அப்படியே அவனுடைய அப்பா பேரு ரஞ்சன். ரஞ்சன் பட்டணத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். மாசம் மாசம் ஊருக்கு பணத்தை மட்டுமே அனுப்பி வைப்பான். எப்பெல்லாம் அவனுக்கு லீவ் கிடைக்குதோ அப்ப ஊருக்கு வந்து அவனுடைய புள்ள கூட சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருப்பான். வினித்தோட அப்பா பட்டணத்துல வேலை பார்க்கறதுனால வினித்தையும் குடும்பத்தையும் அவனுடைய அம்மாவான கமலா தான் பாத்துக்கிட்டு இருந்தா. என்ன வினித் இது, இன்னும் நீ தூங்கலையா? தினமும் இவ்வளவு லேட்டா தூங்குனா எப்படி சொல்லு? இப்படி லேட்டா தூங்குனா காலையில சீக்கிரமா எழுந்திருக்க முடியாது இல்லையா?
அம்மா, நான் ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
என்னப்பா அது? ஆமா, உனக்கு இந்த மாதிரி சந்தேகம்லாம் ராத்திரி நேரத்துல தான் வருமா?
அயோத்தியில இருக்கிற ராமரோட சிலைய பாத்தியா, எவ்வளோ அழகா இருக்குன்னு? அம்மா, அந்த கோவில் திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிலைய நான் டிவியில பார்த்துருக்கேன். ஆனா ஆச்சரியம் என்னன்னா, கோவில்ல பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அந்த சிலையில ஏதோ ஒரு கலை வந்துச்சு. பூஜைக்கு முன்னாடி இல்லாத ஒரு கலை பூஜைக்கு அப்புறமா அந்த சிலைக்குள்ளார எப்படிமா வந்திருக்கும்?
<laughs> நீ கேக்குற கேள்வியிலேயே விட வச்சிருக்கியே. அந்த சிலைக்கு தான் பூஜை பண்ணாங்க இல்லையா? ஒரு சிலைக்கு பூஜை செய்யும் போது அந்த கடவுளே நேரா வந்து மனிதர்கள் செஞ்ச அந்த சிலைக்குள்ள இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்பதான் அந்த சிலைக்கே உயிர் வந்த மாதிரி இருக்குமா.
அப்படின்னா அயோத்தியில உண்மையிலேயே ராமர் இருக்காரா?
ஆ ஆமா, அயோத்தியில உண்மையிலேயே ராமர் இருக்காரு. சரி சரி, இப்போ ராமரை பத்தி யோசிக்கிறத எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு சீக்கிரமா படுத்து தூங்கு. இன்னும் லேட் பண்ணாத. அப்புறம் நீ லேட்டா படுத்தனா நாளைக்கு காலையில சீக்கிரமா எழுந்திருக்க முடியாது. ஸ்கூலுக்கும் லேட்டா போக வேண்டியிருக்கும். அப்புறம் உங்க டீச்சர் ராவண மாதிரி அங்க நிப்பாங்க. அப்படி கமலா சொன்னதுனால சரி அப்படின்னு சொல்லி வினித் உடனே படுத்தும் தூங்கிட்டான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில வினித் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சு ஸ்கூலுக்கு தயாராகிக்கிட்டு இருந்தான். அப்பதான் வினித்க்கு ஒரு யோசனையும் வந்துச்சு.
வினீத், சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு.
அம்மா, நான் சாப்பிட்டுட்டு போகணும்னா நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும்.
மறுபடியும் காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியா? சரி சொல்லு, என்ன கேட்க போற?
அம்மா, நீ என்ன அயோத்திக்கு கூட்டிட்டு போறியா? நான் அயோத்தியில இருக்கிற அந்த ராமரை கண்ணால பார்க்கறதுக்கு ஆசைப்படுறேன். நான் அந்த ராமர்கிட்ட நிறைய விஷயம் பேசணும். தயவு செஞ்சு என்னை அங்க கூட்டிக்கிட்டு போம்மா.
அயோத்தி நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? எத்தனையோ நாடுங்களை தாண்டி போகணும். அதுவும் என்னால தனியாலாம் உன்னை அயோத்திக்கு கூட்டிட்டு போக முடியாது. பரீட்சை முடிஞ்சதும் உனக்கு லீவ் வரும்ல, அப்ப அப்பா கிட்ட சொல்லி நாம எல்லாரும் வேணும்னா அயோத்திக்கு போயிட்டு வரலாம். நீயே உங்க அப்பா கிட்ட இத பத்தி சொல்லு. அப்படி கமலா சமாதானப்படுத்தி வினீத்த ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சா. அப்படி வினீத் ஸ்கூலுக்கு போய் அவனுடைய கிளாஸ் ரூம்ல உக்காந்தான். கிளாஸ் ரூம்ல பசங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் ரம்யா அப்படிங்கிற டீச்சர் ரூமுக்கு வந்தாங்க. பசங்க எல்லாருக்குமே ரம்யா டீச்சர் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். பசங்களா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல புள்ளைய பத்தி சொல்ல போறேன். அப்படி ரம்யா டீச்சர் சொன்னப்போ அங்க இருந்த வினோத் அப்படிங்கிற பையன் இப்படி கேட்டான்.
டீச்சர், நல்ல புள்ளையா? யாரு டீச்சர் அந்த நல்ல புள்ள? ஆனா அவரை நல்ல புள்ளன்னு எதுக்கு சொல்றாங்க?
எதுக்குன்னா அப்பா தண்டனைய கொடுத்தாலும் முடியாதுன்னு சொல்லாம அதை அனுபவிச்சாரு இல்லையா, அது வேற யாரும் இல்ல, நம்மளுடைய ராமர் தான். அப்படி ரம்யா டீச்சர் ஸ்ரீராமருடைய பேரை சொன்ன உடனே அதை கேட்டு வினீத் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். வினீத் ரொம்ப கவனமா ரம்யா டீச்சர் சொன்ன கதைய கேட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ராமருடைய அப்பா தசரதன் ராமரை வர சொல்லி, நீ நிச்சயமா உங்க சித்தி கைகை சொன்ன மாதிரியே 14 வருஷம் காட்டுக்கு வனவாசம் போகணும்னு சொன்னாரு. வேற யாராவது இருந்தா நிச்சயமா இதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம கதையோட கதாநாயகன் ஸ்ரீராமர் மட்டும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. உடனே ஸ்ரீராமர் காட்டுக்கு போக தயாரானாரு. ஸ்ரீராமர் கூட அவருடைய மனைவியான சீதாதேவியும் வனவாசத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதே மாதிரி அண்ணன் கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவருடைய தம்பியான லக்ஷ்மணனும் கிளம்பி போனாரு. அதனாலதான் ஸ்ரீராமர் ரொம்ப நல்லவரு, அவர் ஒரு நல்ல மகன் அப்படின்னு பேர் வாங்கினாரு. அப்படி ரம்யா டீச்சர் சொன்னதுனால வினீத்க்கு ராமர் மேல இருந்த பக்தி இன்னும் அதிகமாச்சு. அப்படி அன்னையில இருந்து வினீத் ஸ்ரீராமருடைய பரம பக்தனா மாறிட்டான். அப்படியே சில நாட்களும் போச்சு. வினீத்க்கு பரீட்சை எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவனுக்கு லீவும் விட்டுட்டாங்க. அதனால வினீத்தோட அப்பாவும் வினீத் கூட இருக்கிறதுக்காக ஊருக்கு வந்தாரு. அப்பாவை பார்த்ததும் வினீத் ரொம்பவே சந்தோஷமா இருந்தான். அவன் அவங்க அப்பா கூட சேர்ந்து சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தான்.
அப்ப ஒரு நாள் வினீத் அவங்க அப்பா கிட்ட இப்படி கேட்டான்.
அப்பா, எனக்கு அயோத்திக்கு போகணும் போல இருக்குப்பா. தயவு செஞ்சு என்ன கூட்டிக்கிட்டு போங்கப்பா. அயோத்திக்குன்னா ரொம்ப தூரம் போகணுமேடா. அதுக்கு நீ தயாரா தான் இருக்கியா? தயாரா தான்ப்பா இருக்கேன். நான் எப்போ இருந்தோ தயாரா தான் இருக்கேன். உங்க அனுமதிக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நாம போலாம்ப்பா.
அப்படி வினீத் கேட்டதுனால வினீத்தோட அப்பாவும் அயோத்திக்கு போறதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டாரு. அப்படி அவங்க எல்லாரும் சேர்ந்து அயோத்திக்கு கிளம்பி போனாங்க. ரொம்ப தூரம் பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா அவங்க எல்லாரும் சோர்வடைஞ்சு நடுவுல இருந்த ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்து கொஞ்சம் ஓய்வெடுத்தாங்க. அதுக்குள்ள ஒரு பெண்மணி அங்க வந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப அப்பாவி மாதிரி தெரிஞ்சாங்க. அவங்க பேரு பிரமீளா. நீங்க எங்க போறீங்க? பார்த்தா ரொம்ப சோர்வடைஞ்ச மாதிரி தெரியுதே. நாங்க எல்லாரும் நடந்தே அயோத்திக்கு போய்கிட்டு இருக்கோம். என்னது, நடந்து போய்கிட்டு இருக்கீங்களா? அவ்வளவு தூரமா? இங்க இருக்கிற திருப்பதிக்கு நடந்து போறதே ரொம்ப கஷ்டம். இப்படி இருக்கும்போது எங்கேயோ இருக்க அயோத்தி, அவ்வளவு தூரம் நடந்து போறீங்களா?
பாவம், எங்க ராமர் ஒரு காலத்துல அயோத்தியில இருந்து லங்கை வரைக்கும் நடந்தாரு. அதனால தான் நாங்க இங்கிருந்து அயோத்தி வரைக்கும் நடந்தே போறோம்.
அப்படி அவங்க சொன்னது கேட்டு பிரமீளாவும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதனால பிரமீளாவும் உங்க கூட சேர்ந்து நானும் வரலாமான்னு கேட்டப்போ அதுக்கு அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா பிரமீளாவும் அவங்க கூட சேர்ந்து பயணத்தை ஆரம்பிச்சா. அப்படி அவங்க கொஞ்ச தூரம் போனாங்க. மறுபடியும் ஒரு இடத்துல உக்காந்து அவங்க கொஞ்சம் ஓய்வெடுத்தாங்க. உண்மையை சொல்லணும்னா பிரமீளா ஒரு திருடி. சின்ன பசங்களை திருடிக்கிட்டு போய் பட்டணத்துல விக்கிறது தான் அவளுடைய வேலை. பிரமீளாவுக்கு வினித் ரொம்பவே பிடிச்சு போயிட்டான். எல்லாரும் நல்லா தூங்குறாங்க. ரொம்ப தூரம் நடந்தாங்க இல்லையா, ரொம்ப சோர்வடைஞ்சிருப்பாங்க. இப்பவே இந்த பையனை நான் இங்கிருந்து தூக்கிக்கிட்டு போறேன், அவனை பட்டணத்துல விக்கிறேன். இவனை மட்டும் வித்தா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும். அப்படி பிரமீளா தூங்கிக்கிட்டு இருந்த வினித்க்கு மயக்க மருந்த கலந்து கொடுத்து அவனை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. அப்படி கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சு வினித்து கண் முழிச்சு பார்த்தான்.
ஐயோ, என்ன ஆண்டி, நான் இப்ப எங்க இருக்கேன்? என்னை ஏன் ஆண்டி மரத்துல கட்டி போட்டிருக்கீங்க? என்னை விட்டுடுங்க.
உன்னை கட்டி போட்டது சும்மா விடுறதுக்கு இல்ல, பட்டணத்துல உன்னை விக்கிறதுக்கு. இன்னொரு பக்கம் ரஞ்சன் அப்புறம் கமலா வினித்தை தேடி போய்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவுதான் தேடினாலும் எங்கேயுமே அவங்களுக்கு வினித் கிடைக்கவே இல்ல. இன்னொரு பக்கம் வினித் இப்படி வேண்டிக்கிட்டு இருந்தான்.
சாமி ஸ்ரீராமா, நான் உங்களை நம்பித்தான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சேன். தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க.
அப்படி வினித் வேண்டிக்கிட்டதுனால உடனே அங்க ஸ்ரீராமர் வந்தாரு. ஸ்ரீராமரை பார்த்த உடனே வினித் கூட ரொம்பவே ஆச்சரியப்பட்டான்.
எவ்வளவு தைரியம் இருந்தா சின்ன குழந்தைங்களை வித்து பணம் சம்பாதிப்ப. மரியாதையா இந்த குழந்தைய விட்டுடு. அதே மாதிரி நீ செய்யற இந்த வேலையையும் விட்டுடு. இல்லன்னா உனக்கு மரணம் நிச்சயம்.
விட்டுடுற விட்டுடுற, இந்த பையனை மட்டும் இல்ல, இந்த தொழிலையே நான் விட்டுடுறேன், என்ன மன்னிச்சிடுங்க சாமி அப்படின்னு சொல்லி பிரமீளா அங்கிருந்து ஓடியே போயிட்டா. அதுக்கப்புறமா ஸ்ரீராமர் வினீத்தை தூக்கிக்கிட்டு கமலா ரஞ்சனுக்கு முன்னாடி போனாரு. ஸ்ரீராமரை பார்த்த உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க.
சுவாமி, என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி சுவாமி. அதே மாதிரி உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்ன மாதிரி அப்பாவி பிள்ளைகளை காப்பாத்துறது என் கடமை. இனி நீங்க சந்தோஷமா உங்க பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
அப்படி சொல்லி ஸ்ரீராமர் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கமலா, வினீத், ரஞ்சன் 3 பேருமே கஷ்டப்பட்டு நடந்து அங்கிருந்து அயோத்திக்கு போனாங்க.